இன்றைக்கி ஒரு மஷ்ரூம் கேப்சிகம் மசால். அதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்னு ஒரு ட்ரை மசாலா அரைக்கணும். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா, சோம்பு, மிளகு, வரமல்லி, சீரகம், அதோட கருவேப்பிலை கொஞ்சோண்டு. இதை வச்சு நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா அது பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனை வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பேனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சு இந்த மாதிரி ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதுதான் இந்த ஃப்ளேவர் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானோடனே வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நான் அதை கேப்சர் பண்ண மறந்துட்டேன். சால்ட் போட்டு நல்லா தக்காளி மசிஞ்சு வர மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம்ஸ், பட்டர் மஷ்ரூம்ஸ் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ தண்ணியெலாம் எதுவும் ஊற்றிடாதீங்க. அந்த சால்ட்டோட இதில் வந்து இந்த மஷ்ரூம்லேருந்தே தண்ணி வரும். ஸோ ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நான் தண்ணியே ஊற்றலை, ஆனால் அந்த மஷ்ரூமில் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த தண்ணியே போதும் இது வதங்கிறதுக்கு. இப்போ நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். ஸோ ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ மஷ்ரூம்ஸ் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் ஆட் பண்ணிக்கிறேன். கேப்சிகம் பார்த்திங்கன்னா வெந்திருக்கணும், பட் ஆனால் க்ரன்ச்சியாக இருக்கணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ நான் அந்த அரைச்சி வச்சுருக்கேன், இல்லை வறுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலா, அது நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விடுங்க. மசாலா ஆல்ரெடி ரோஸ்ட் ஆகிட்டனால இது ரொம்ப நேரம் ரோஸ்ட் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்ச நேரத்தில் நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஆயில் இந்த மாதிரி செப்ரேட் ஆகி வந்தோடனே கொத்தமல்லி தூவி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு மஷ்ரூம் கேப்சிகம் சுக்கா மாதிரி ரெடி ஆகிடும். சாம்பார் சாதத்தோடு இதை வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் இது எப்படி இருந்துச்சுன்னு. Thank you.